வணக்கம், welcome to Avishya's new arrivals. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஃபன் கலெக்ஷன் ஆஃப் சாரீஸை பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூத்ஃபுல்லாக அழகாக இருக்கும். இப்போ இந்த கலெக்ஷனில் நான் சில சாரீஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோ ஒரு பியூட்டிஃபுல் ஃபிஷ் பிரிண்ட் வீடியோ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகான fish motifs and bottom border பார்த்தீங்கன்னா அதே கலர்ஸ் உங்களுக்கு பிளாக்ஸ் மாதிரி வருது. இப்போ இந்த சாரியோட பல்லு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நல்ல கலர்ஃபுல் பல்லு. இப்போ இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம் நம்ம. பிளாக்ல வந்து அந்த கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Beautiful red and white blouse. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா வாவ், இது ரொம்பவே ஸ்பெஷல். ஒரு அழகான கார் மோட்டிவ். இது பல்லு பார்ப்போமா நம்ம. இதுக்கு white and black and yellow காருக்கு மேட்சிங்காக black yellow and white bands பல்லுவில். ரொம்ப ப்ரிட்டியாக யங் லுக்கிங் சாரின்னு சொல்லலாம் இதை. இது ட்ரேப் பண்ணால் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் நம்ம. நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த ஒயிட் மல்மல் காட்டன். அப்படி மெத்து மெத்துன்னு இருக்குது உடம்பு மேலே. இந்த என்ன ப்ளவுஸ் இருக்குது, ப்ளவுஸ் வந்து ஒரு beautiful black and white blouse பாருங்கள். இந்த கிராஸ் ஸ்டிச் டிசைன் மாதிரி it's got a lovely blouse. நம்ம அடுத்து பார்க்க போகிற கார்ட்டூன் கேரக்டர் என்ன, அழகான elephant prints and nice bright pink எலிஃபென்ட்ஸுக்கு நல்ல லவ்லி கான்ட்ராஸ்ட் பிளாக் பார்டர். இது இந்த சாரியோட பல்லு நம்ம பார்க்கலாம். பியூட்டிஃபுல் இல்லை, அழகான அதே கான்ட்ராஸ்ட்ல வந்து இந்த பிங்க் இல்லாமல் ஒரு ஆக்வா கிரீனும் சேர்த்துருக்காங்க. நல்லா அழகாக ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் இருக்கு இந்த பல்லு. இது ட்ரேப் லுக் எப்படி இருக்கும்னு இருக்கு பார்க்கலாம் இப்போ நம்ம. பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இதுக்கு பிளவுஸ் வந்து ஓ அதே அந்த ஆக்வா ப்ளூ கொடுத்துருக்கீங்களா, அந்த கான்ட்ராஸ்ட்ல ஃபிஷ் மோட்டிவ்ஸோட பிளவுஸ். இந்த கலெக்ஷன்ல அடுத்த சாரி பார்க்கலாமா? வாவ், இது வந்து ஒரு பிரிட்டி பூக்கள் கார்ட்டூன்ஸ். இது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பசங்க வீடியோவில் இருக்கும் இல்லையா, இந்த அழகான ஃப்ளோரல்ஸ், இந்த ஃப்ளவர்ஸ்லாம் பேசும். ரொம்ப அழகாக இருக்குது. லீவ்ஸ் எல்லாம் மல்டி கலர், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் பிளாக் பார்டர். இதுங்க இது ஃபுல்லாக திறக்கிறேன். வாவ், ப்ரிட்டியாக இருக்குல்ல. இது பல்லு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? நல்ல பிங்க் அண்ட் பிளாக் ஸ்ட்ரைப்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த பல்லு. ட்ரைப் பண்ணலாம். இந்த pink black multi colour flowers, ரொம்ப ஃபன் சாரி மாதிரி இருக்குது இந்த சாரி பார்த்தா. இதோட பிளவுஸ் வந்து wow, black and white fish motifs. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரி வாவ், சம்மருக்கு சூப்பராக இருக்கும். Lion juice sorry. இந்த மோட்டிவ்ஸ் பாருங்க, pink and yellow lemons and கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா pink yellow and black checks இந்த பார்டரில். இருங்க, இந்த பல்லு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பியூட்டிஃபுல், அதே yellow pink and black stripes இந்த பல்லு. நல்ல பியூட்டிஃபுல் கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த சாரி. இவங்க இப்போ இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம் நம்ம.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த அந்த dusky rose, yellow and black look is very nice. Blouse எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் நல்ல பியூட்டிஃபுல் பிங்க் ப்ளவுஸு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா இது மாடர்ன் ஆர்ட் மாதிரி இருக்குது. இந்த புடவை பாருங்கள், white body, half circle, semi circle மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த concentric circles in different colours, striped border. இது பார்த்தீங்கன்னா லிட்ரலி மாடர்ன் ஆர்ட் மாதிரி இருக்குது இந்த சாரி. பல்லு எப்படி இருக்குது? பியூட்டிஃபுல். அதே அந்த செமி சர்க்கிள்ஸ்க்கு பதில் full circles and stripes. So இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட் கட்டலாம். இதுங்க நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் இந்த புடவையை. இது அந்த பூ அண்ட் பிரிண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கிறதால இதோட பியூட்டி வந்து நமக்கு ட்ரேப் பண்ணாதான் தெரியும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ல கிராஸ் ஸ்டிச் பேட்டர்ன் மாதிரி இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஆக்வா கிரீன் சாரி. இதில் பார்த்தீங்கன்னா அழகான பேர்ட் மோட்டிவ்ஸ், நல்லா ப்ளூ பார்டர் இதுக்கு. இதோட தலைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். பியூட்டிஃபுல் க்ரீன் ஆக்வா ப்ளூ, ப்ளூவில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் ஃப்ளோரல் பேட்டர்ன்ஸ் இருக்க தலைப்பு. இப்போ இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது ட்ரேப் பண்ணால். இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து டிட்டாச் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து இந்த ஆக்வா இந்த க்ரீனும் இந்த கலரில் இருக்குது. ஸோ இது ப்ளவுஸு சாரியும் போட்டால் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த கார்ட்டூன் பிரிண்ட்ஸ் கலெக்ஷனில் கடைசி சாரி இப்போ நான் போட்டிருக்க சாரி. இதில் பார்த்தீங்கன்னா லயன் பிரிண்ட்ஸ் இருக்குது, க்ரீனில் பிங்க் லயன்ஸு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரைப்ஸ், அதே pink green and white stripes இந்த பல்லு. அண்ட் இந்த சாரீ வந்து இதுக்கு இது இதோட வர ப்ளவுஸ் வந்து அழகான ஃப்ளோரல் பிரிண்டோட ஒரு க்ரீன் ப்ளவுஸ். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சாரீஸ் எல்லாம் மல்மல் காட்டன். ஸோ நீங்கள் பாருங்கள், ட்ரேப் பண்ணும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாடி மேலே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. புடவை வந்து வெயிட்டே தெரியல, ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்குது இந்த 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 சாரீஸு. இந்த சாரீஸை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா எங்கள் அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில் இருக்குது, Alwarpet two hundred and eighty one T T K road. நீங்கள் ஸ்டோருக்கு வந் வரலாம். We are open all seven days of the week, ten A M to eight thirty P M. வந்தீங்கன்னா இந்த சாரீஸை ட்ரேப் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் வேற எங்கேயா இருக்கீங்க, இல்லாட்டி வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் website W W W dot Avishya dot காம்க்கு வாங்க. அங்கே எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸை பற்றி என்ன இன்ஃபர்மேஷன் வேணுனாலும், கலர்ஸ், எவ்வளோ நாளாகும் டெலிவரிக்கு, எதுனாலும் அவங்க அசஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஆன்லைன் இந்த சாரீஸ் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரியும் ஆஃபர் பண்ணுறோம். இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணுன்னா please like this video, bell button அழுத்துங்க, subscribe to the channel. Thank you and see you again tomorrow. இப்படி எங்கள் நியூ அரைவல்ஸ் டெய்லி செக் பண்ணோன்னா எங்கள் ஆப் இருக்குது. எங்கள் அவிஷ்யாவோட ஆப் வந்து both Google Play Store, App Store ரெண்டுத்துலையுமே இருக்குது. நீங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா டெய்லி நியூ அரைவல்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.